Virudhachalam IER மடம் 13வது வார்டில் நகராட்சியின் NNT திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டுள்ள குடிநீர் சுத்திகரிப்பு RO மெஷின் உள்ள கட்டிடம் மற்றும் நகராட்சி பொது நிதியில் கட்டப்பட்ட புதிய கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் IER மடம் 13வது வார்டில் நகராட்சியின் NNT திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டுள்ள குடிநீர் சுத்திகரிப்பு RO machine மற்றும் நகராட்சி பொது நிதியில் கட்டப்பட்ட புதிய நூலக கட்டிடம் மற்றும் முக்கிய வார்டின் முக்கிய இடங்களில் 15 புதிய கண்காணிப்பு கேமராக்களின் கண்காணிப்பு மைய திறப்பு விழா நடைபெற்றது. இதில் விருத்தாசலம் கோட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலகிருஷ்ணன் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி கண்காணிப்பு கேமராக்களின் இயக்கத்தை துவக்கி வைத்தார். நகரமன்ற தலைவர் சங்கவி முருகதாஸ் கலந்து கொண்டு புதிய கட்டிடங்களின் கல்வெட்டுகளை திறந்து வைத்தார். நகராட்சி ஆணையாளர் பானுமதி குடிநீர் சுத்திகரிப்பு அறையினை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். நகராட்சி பொறியாளர் பிரபாகரன் குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரத்தை இயக்கி வைத்தார். நூலக கட்டிடத்தை லைசன்ஸ் பொறுப்பாளர் ரமேஷ் சந்த் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு குடிநீர் குழாயினை வர்த்தக சங்க தலைவர் கோபு, ரமேஷ் சந்த் ஆகியோர் திறந்து வைத்தனர். 13வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் கருணாநிதி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவினை வழக்கறிஞர் அருண் தொகுத்து வழங்கினார். இதில் கோல்டன் ஸ்டோர் சேட்டு முகமது, AGP Anwar Basha, நகராட்சி அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.